ஆலயத்தின் வாசல் வந்தால் அழுகை வருகுதே, ஆன மட்டும் அழுது விட்டால் அமைதி பெருகுதே. கண்ணீரை போல காணிக்கை இல்லை, கண்ணீரை போல காணிக்கை இல்லை, கண் கொண்டு பாரும் கடவுளின் மகனே, கண்ணீரின் அர்த்தங்கள் நீதானே. காணிக்கை தந்தோம் கர்த்தாவே, ஏற்றுக்கொள் எம்மையும் இப்போதே. இந்த பாட்டு வந்து ரொம்ப பிடிக்கும். எப்பவுமே நம்ம கண்ணீரை வந்து ஃப்ரெண்ட்ஸ்கிட்டேயோ இல்லை நம்ம ஃபேமிலிக்கிட்டேயோ நம்மளுக்கு ரொம்ப க்ளோஸாக இருக்கிறவங்க கிட்டேயோ நம்ம கண்ணீர் விட்டோன்னா கண்டிப்பாக அவங்க அந்த கண்ணீரை கூட கிண்டல் பண்ணி சிரிக்கிற ஆட்கள்லாம் இருக்கிறாங்க. நான் என்னுடைய வயசுக்கு நான் பார்த்துருக்குறேன். நம்ம உணர்வுகளை மதித்து நம்ம கண்ணீரை தொடச்சி நம்மளை அன்பாக அப்படியே கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்து அந்த பிரச்சனையிலேருந்து நீ வெளியே வா, நான் உன்னை கூட்டின்னு வரேன், நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிற ஒரே ஒருத்தர் யாருன்னா இந்த உலகத்தில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மட்டும்தான். அதை வந்து நம்ம ஒரு ஒரு நிமிஷமும் ஒரு ஒரு செகண்டும் மைண்டில் நல்லா ஏற்றிக்கணும். நம்ம மனுஷங்க இல்லையா, அதனால கண்டிப்பாக வந்து நம்மளால் அது முடியாது. யாரன்னா சொல்லிட்டு அழுதா நல்லாயிருக்கும், யாரன்னா ஒரு இப்போ நம்மளுக்கு எதனா ஒரு ப்ராப்ளம்னா யாரன்னா சொல்லிட்டு அழுதா நல்லாயிருக்கும் அப்படின்றவங்க கண்டிப்பாக இதை பார்க்குற நீங்களா கூட இருப்பீங்க. நான் கூட அப்படிதான், மனசெல்லாம் கஷ்டமாக இருக்குது, ஒரு 4 சொட்டு கண்ணீர் விட்டால் சரியாயிடும் அப்படின்னு நினப்பேன். அந்த 4 சொட்டு கண்ணீர் யார்கிட்ட விடுறோன்றது ரொம்ப முக்கியம் இல்லை. நான்லாம் வந்து என்னோடய ஃப்ரெண்ட்ஸு இல்லை எங்கள் அம்மா எங்கள் அப்பா யாரோ என் பொண்ணுங்க கிட்ட கூட சொல்லிட்டு கூட நான் அழுவேன். ஆனால் சாமி கிட்ட ஃபஸ்ட்டு இதை சொல்லணும், இந்த கண்ணீர் அவர் தான் துடைப்பாருன்றது மைண்டில் வரவே வராது. அது ரொம்ப லாஸ்ட்டாக தான் வரும். அனுபவித்து நான் இந்த விஷயத்த சொல்கிறேன். எனக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்தை தாண்டுவேனா, இந்த வருஷத்தை நல்லா முடிப்போமா அப்படின்ற நம்பிக்கை கூட எனக்கு கிடையவே கிடையாது. ஆனால் ஒரு ஒரு மாதமும் 1ஆம் தேதி வாக்குத்தத்த ஆராதனையில் ஆலயத்தில் வந்து ஆண்டவருடைய மெசேஜை கேட்டு வந்து இருந்தால் அந்த மாதமே வந்து சூப்பராக முடியும். அப்படி ஒரு ஒரு மாதமும் ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி டிசம்பர் 26ஆம் தேதி நாம் வந்து சர்ச்சு வாசலில் உட்காந்து இருக்கிறோம். அதனால் பாப்பு என்னுடைய சார்பாக நான் உங்களுக்கு என்ன சொல்ல வரேன்னா, வாழ்க்கையில் எவ்வளோ பிரச்சனைகள் போராட்டம் இருந்தாலும் சாமி ஒருத்தர்கிட்ட சொல்லுங்கள், அவர் கண்ணீரை துடை.